இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். வாயில் எண்ணெய் வைத்து கொப்பளித்தல் என்பது ஆயுர்வேத மருத்துவத்திலும் பாரம்பரியமாகவும் கடைபிடிக்கப்பட்டு வந்த முறையாகும். கடந்த சில ஆண்டுகளாக அதன் நன்மைகள் பரவலாக தெரிகின்றன. வாயில் 700 வகை கிருமிகள் இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. பல்வலி, சொத்தை, ஈறுவலி, வீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பல் பிரச்சனைகளை அவை உண்டாக்கலாம். இதனை தடுக்க எண்ணெய் கொப்பளிக்க உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. வாய் கொப்பளிக்க தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். ஆனால் நல்லெண்ணெயே சிறந்தது. இரவில் தூங்கி காலையில் எழும்போது உடல் சூடாக இருக்கும். நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்க உடல் குளிர்ச்சியாகும், முகம் பளபளப்பாகும். சூட்டினால் உண்டாகும் கண் எரிச்சல், வாய்ப்புண் குணமாகும். எவ்வாறு வாய் கொப்பளிக்க வேண்டும்? காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் பல் துலக்கும் முன்பு 1 அல்லது 2 ஸ்பூன் எண்ணெயை வாய்க்குள் வைத்து 15 முதல் 20 நிமிடம் கொப்பளிக்க வேண்டும். எண்ணெயின் தன்மை மாறி வெள்ளை நிறத்தில் லேசான நுரையோடு பிசுபிசுப்பின்றி மாறும் வரை வாய்க்குள் கொப்பளிக்க வேண்டும். பிறகு முழுவதுமாக வெளியே துப்பிவிட்டு வாய்க்குள் தண்ணீர் விட்டு மீண்டும் கொப்பளித்து சுத்தம் செய்ய வேண்டும். எண்ணெய் கொப்பளித்த உடனேயே பல் துலக்கக்கூடாது. கொப்பளித்த எண்ணெயையும் விழுங்கக்கூடாது. தினமும் இவ்வாறு செய்து வர ஆழ்ந்த தூக்கம் வரும், குறட்டையை விரட்டும், புற்றுநோயை அழிக்க உதவும், பற்களின் கரைகள் நீங்கி பளபளப்பாகும், தொடர் தும்மல், ஆஸ்துமா, கருவளையம், அஜீரண கோளாறு, குதிகால் வெடிப்பு, இரத்த அழுத்தம், இதய படபடப்பு, சர்க்கரை நோய், வாய் நாற்றம், கண் எரிச்சல், பார்வை திறன் அதிகரிப்பு, மூட்டு வலி, வாய்ப்புண், முடி உதிர்வு, தோல் பளபளப்பு, தோலில் உள்ள சிவப்பு புள்ளிகள் மறைதல், மன அமைதி ஆகியவை உண்டாகிறது. எனவே நாமும் நல்லெண்ணெயில் தினமும் Oil pulling எனும் எண்ணெயை கொப்பளித்தல் செய்து நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.